அம்பேத்கர் குறித்து சர்ச்சையாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விழுப்புரத்தில் அம்பேத்கர் சிலை முன்பாக திமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பேத்கர் சிலையை தண்ணீரால் கழுவி தூய்மைப்படுத்தி மாலை அணிவித்து ஆர்ப்பாட்டத்தை தொடங்கினர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் பொன் கௌதம் சிகாமணி தலைமையில் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயம் முன்பு உள்ள அம்பேத்கர் சிலை எதிரில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இந்த ஆர்ப்பாட்டம் தொடங்குவதற்கு முன்பாக அம்பேத்கர் சிலையை தண்ணீரால் கழுவி தூய்மைப்படுத்தி மாலை அணிவித்து அதன் பின்னர் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உள்துறை அமைச்சர் பதவி விலக செய்ய வலியுறுத்தியும் உடனடியாக செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தும் பாஜக அரசை கண்டித்தும் அமைச்சரை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் அமித்ஷாவிற்கு எதிராக முழக்கமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எம்எல்ஏக்கள் டாக்டர் லட்சுமணன், அன்னியூர் சிவா, முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் பங்கேற்று எதிர்ப்பை தெரிவித்தனர்.